இதுக்கு தேவையான பொருள் ceramic, carbon, skimmer, rock, sand, salt, bio sponge, silk sponge இதெல்லாம் மரைன் செட்டப் போட்டு பண்ணோம்னா one time setup 0% maintain.
Okay okay ah
Food நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 50 ரூபா செலவாகும். லைஃப் ஃபுட்லாம் வாரத்துக்கு 50 ரூபா 100 ரூபா செலவாகும்.
பேசிக்காக எவ்வளோக்கா செட் பண்ணலாம் மெரைன் டேங்க்?
பேசிக் பார்த்தீங்கன்னா தான் சொல்கிறேன் 9500 ஃபஸ்ட்டு.
ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி விட்டீங்கன்னா வீட்டில் வரவங்க வந்து யாரா நீங்களான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹாய் ஹலோ மக்களே. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இப்போ kolathur fish market வந்திருக்கோம். ஸோ kolathur fish market பார்த்தீங்கன்னா வந்து கலர் ஃபிஷ் மார்க்கெட் இது. நீங்கள் பின்னாடி பார்த்தாலே தெரியும், எக்கச்சக்கமான ஃபிஷ் எல்லாமே வந்து போட்டு கவரில் வச்சுருக்காங்க. சண்டே தான் ஸ்பெஷல் மார்க்கெட் இது. மற்ற கடையில் மற்ற நார்மல் டேஸ் எல்லாமே வந்து கடையெல்லாம் இருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக வந்து நிறைய பேர் வாங்குற சண்டே தான் ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு. அதனால் சண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே ஃபிஷ் மார்க்கெட்டு, பெட் மார்க்கெட்டு எல்லாமே இருக்கும். பேர்ட்ஸ் எல்லாமே விற்கும். அந்த ரோடு ஃபுல்லாக போய் ட்ராவல் பண்ணி என்னென்ன வச்சுருக்காங்க, டைப் ஆஃப் ஃபிஷ் வச்சுருக்காங்க, ரேட்லாம் எவ்வளோ எல்லாமே கிளியராக பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பீட்டா கலெக்ஷன் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான பீட்டா வச்சுருக்காங்க. ஸோ நான் கலெக்ஷன் அப்படியே லைட்டாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே வந்து 80 ருபீஸ் பீட்டா. இதெல்லாம் பாருங்க, 80 ரூபாய்க்கு பீட்டா பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய பீட்டா எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இம்போர்ட்டட் பீட்டா எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் கலெக்ஷனை பாருங்கள், இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இங்கேயே ஒரு 300-400 பீட்டா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 100 ருபீஸு. பிளாக்லாம் சூப்பராக இருக்குது. பிளாக்கு, ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒயிட் கலர், ப்ளூவு, இது எல்லாமே 100 ருபீஸ் பீட்டா இதெல்லாம். ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் 100 ருபீஸ் பீட்டா. ஸோ இது நல்லா உங்களுக்கு வித்தியாசமாக நல்லா தெளிவாக தெரியுது, நல்லா இருக்குப்பாங்க இதுவும். ஸோ இது வந்து 80 ருபீஸ் பீட்டா இங்கே. அதே மாதிரி ஸோ இங்கே செப்பரேட் செப்பரேட்டாக நேம் போட்டு வச்சுருக்காங்க. பாக்ஸர் இது எக்கச்சக்கமான கலெக்ஷன், நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்குது. இது எலிஃபேண்ட் இயர்ஸ் பீட்டா பாங்க. எலிஃபேண்ட் இயர் பீட்டானா பாங்க, அதோட காது பாருங்க, இதில் எலிஃபேண்ட் மாதிரி இருக்கா, அதான் எலிஃபேண்ட் இயர் பீட்டா. இது நல்லா தெரியும் பாங்க உங்களுக்கு. ரெக்கார்டு இது நிறைய கலர் கலராக இருக்கும். அதுமாதிரி பீட்டா மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் வந்து. இது நிறைய நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. இது fancy full moon. So full moon betta பாருங்க, எக்கச்சக்கமாக ஃபுல் மூன் பீட்டா நிறையா இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கே பீட்டா கலெக்ஷன் பாருங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுறேன் எவ்வளோ இருக்குது பாருங்க அப்படியே. ஸோ ஃபுல்லாக பீட்டா கலெக்ஷன் தான். இந்த கடையிலே ஒரு 1000 பீட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நான் எக்கச்சக்கமான கடை வந்து கொளத்தூரில் இருக்குது. ஆனால் இந்த கடை வந்து பீட்டாக்குன்னே தனி ஃபேமஸான கடை இது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு பீட்டா வேணும்னா கண்டிப்பாக இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கவர் போட்டு வைக்கிறாங்க பாருங்க இங்கே. ஸோ பீட்டா எல்லாமே வந்து ஸோ ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்து இது மாதிரி இங்கே கவர் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ரைஸாக இருக்கும். ஆக்சிஜன் போட்டு தான் வைப்பாங்க, அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் தாங்கும். 3 டேஸ் வரைக்கும் இருக்குமா? Okay okay. So oxygen வந்து 3 டேஸ் வரைக்கும் தாங்குமா? ஆனால் நீங்கள் வந்து இப்போ பார்சல் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணி போட்டுருவீங்க. ஸோ இதான் வந்து அந்த kolathur fish market road. ரெண்டு சைடு ஃபுல்லாக வந்து எல்லாமே மீன் கடை தான் உங்களுக்கு. எக்கச்சக்கமான மீன் கடை இருக்கும். இங்கே வாங்க, இங்கே ஸ்டோன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லாமே அக்வாரியம் ஷாப்பு தான். இந்த மாதிரி வெளியவும் போட்டு விற்பாங்க. சண்டே ஆனால் மட்டும் தான் இந்த மாதிரி விற்பாங்க. மற்றபடி இங்கே சைடு ஃபுல்லாக ஃபிஷ் மார்க்கெட் தான். இந்த பீட்டா ஃபிஷ் கலெக்ஷன் இருக்க கடை வந்து எஸ்எம் அக்வாரியம். கொளத்தூர் ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம் அக்வாரியம்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பீட்டா போட்டு வைக்கிறதுக்கு வந்து தனி தொட்டிப்பாங்க. சின்ன சின்ன தொட்டி எல்லாமே இருக்குது. இங்கே டபுள் பீட்டா போட்டு வைக்கலாம். இதில் இங்கே வந்து 4 பீட்டா போட்டு வைக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நிறையா இருக்குது. அது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டி, பீட்டா தொட்டி தான் கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ரேட்டு வந்து ஒரு 150 200 அந்த ரேஞ்செலாம் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நியான் பாருங்கள். நியான் டெட்ராஸ்லாம் அப்படி இருக்குப்பாங்க, பயங்கரமாக இருக்கிறதுலாம். கீழே எல்லாம் கொய் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இந்தியன் கொய் இது. ஸோ நீங்கள் சண்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக வைப்பாங்க. கொஞ்சம் சீப் ரேட்டுக்கே வைப்பாங்க. இது மாதிரி பாக்கெட் போட்டு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு போயிட்டு உங்கள் தொட்டியில் போட்டிங்கன்னா ஒரு பாக்கெட் வாங்கினா போதும் உங்கள் தொட்டிக்கு. எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லாயிரும் பாங்க. அதெல்லாம் பெரிய பீஸாகவே இருக்குப்பாங்க. அதெல்லாம் எல்லாம் கொய் எல்லாமே எல்லாமே ஃபுல் பாக்கெட் வந்து வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் எவ்வளோக்கா வருது பேரு? 100 ரூபா பேரு. இதெல்லாம் கொய்க்கா இருப்பாங்க. இதெல்லாம் 100 ரூபா பேரு. இதுக்கா கோல்டு? இது பிளாக் 200 இது. ஓகே, எல்லாமே ரேஞ்ச் ஒரு 300 ரூபாக்குள்ளே இருக்குமா எல்லாமே? அவ்வளோதான் எல்லாமே. எல்லாம் ஹோல்சேலாக வாங்கிட்டு போகிறவங்க வாங்க. எல்லாம் வந்து அப்படி அப்படியே பெரிய பெரிய பேக்கெட்டாக இருக்குது. எல்லாம் வந்து 500, ஒன்றில் வந்து 20 பீஸு 25 பீஸ் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே அப்படியே வாங்கிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பீட்டாக்கு போடுறதுக்கு வந்து வார்ம்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ பீட்டா மற்ற ஃபிஷ் எல்லாத்துக்கும் போடுறதுக்கு நல்லா பியூரான வார்ம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ். நீங்கள் ஃபிஷ் டேங்க்குள்ளே வைக்கிற ஐட்டம்ஸ் இதெல்லாம். ஸோ வாங்க, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. பீங்கான் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து அரௌண்ட் 50 ருபீஸ் கிட்ட இருக்கும். ஸோ சின்ன பைஸ்லேருந்து பெரிய பைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, இங்கே எல்லாமே வந்து ஃபிஷ் ஷாப்பு தான் எல்லாமே. நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து முக்கால்வாசி எல்லாமே அஃபோர்டபுள் ரேட் தான். அவங்க சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. பெரிய ஏஞ்சலே இருக்குது, பெரிய ஏஞ்சல் இருக்குது, ஃப்ளோரான் இருக்குப்பாங்க இங்கே. ஃப்ளோரான்லாம் இருக்குது, கொய்காப்பு இருக்குது, கோல்டு இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குப்பாங்க இங்கே. எல்லாமே வந்து ரேட்டே போட்டு வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து இந்த பேக்கெட் வந்து 80 ருபீஸ் மேலே போட்டிருக்காங்க. 80 ருபீஸு. இது வந்து 50 ருபீஸு. இது மோலின்னு நினைக்கிறேன். ஒயிட் மோலி பிளாக் மோலிலாம் இருக்குது, 50 ருபீஸு. ஸோ இது மாதிரி வந்து ப்ரைஸே போட்டு வச்சுட்டாங்க. ஸோ 50 ருபீஸ் வாங்க. எத்தனை மீன் வருது பாங்க உங்களுக்கு. 50 ருபீஸ் இத்தனை மீன் வருது. எல்லாமே வந்து ரொம்ப சீப் ரேட் தான் உங்களுக்கு. ரொம்ப கம்மியான ரேட்டு தான் எல்லாமே. ஸோ இங்கே வாங்க, இது வந்து சில்வர் ஷார்க். இது சில்வர் ஷார்க் வந்து 80 ருபீஸ் வாங்க. எத்தனை மீன் வருது. ஸோ இது மாதிரி நீங்கள் பாக்கெட்டாக வாங்கிக்கலாம் அப்படியே. ஸோ பாக்கெட்னா வந்து ஒரே சைஸில் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் இங்கே வாங்க. இது 50 ருபீஸு. இது கோல்டு பாங்க, கோல்டு 80 ருபீஸு. இந்த கோல்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால 100 ருபீஸ். இது ஷார்க்கு பாங்க, ஷார்க்கு ரெண்டு வந்து 80 ருபீஸு. உங்கள் பேர் என்னக்கா?
என் பேர் சங்கீதாப்பா.
கடை பேருக்கா?
ஹைடெக் அக்வாரியம். இதுப்பா இது வந்து மரைன் அக்வாரியமா.
என்ன நாங்கள் கடைக்கு நம்ம கடைக்கு வந்தோம்? சரி
மரைன் ஃபிஷ் கிடைக்கும், மரைன் டேங்க் செட்டிங் கிடைக்கும்.
சரி.
கிளவுன் ஃபிஷ்ஷு நீமோ சொல்கிறாங்க இல்லையா, நீமோ, சி அனிமல், பெர்க்லா கிளவுனு, அப்புறம் ஏஞ்சலு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி
ஒரு செட்டிங் மரைன் செட்டப் பண்ணுறதுனா மேலே டேங்க்கு, கீழே சம்பு டேங்க்கு, இல்லை பேக் சம்பு டேங்க்கு.
சரி. ஆ சரி.
இதுக்கு தேவையான பொருள் ceramic, carbon, skimmer, rock, sand, salt, bio sponge, silk sponge, இதெல்லாம் மரைன் செட்டப் போட்டு பண்ணோம்னா one time setup 0% maintain.
Okay okay okay. ஆ.
ஆமாம், ஆமாம், இதான் மரைன் செட்டப்.
மெயின்டெனன்ஸாக இருக்கும். இந்த டேங்க்கு தான் அது. இதான் marine set tank.
இதுதான் sump tank.
Okay okay, sump tank.
Ceramic, carbon, skimmer, circulation pump, marine sand, marine rock
சரி, எல்லாம் போட்டுருக்கோம். இப்போ உள்ள என்ன கம்பெனி இருக்குது இதில்?
இதில் உள்ள பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கிளவுன் இருக்குது, எல்லோ டெயில் ப்ளூ டான்ஸ் இருக்குது, எல்லோ டெயில் ப்ளூ டெயில் குரோமிஸ் இருக்குது.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து ஹெல்மெட் கிராப் இருக்குது.
ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபீட்லாம் ஸ்டைப்பன் பண்ணும், அமோனியா ரைஸ் ஆகாமல் பார்த்துக்கும்.
ஆஹா ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா மரைன் டேங்க் செட்டப் தான்.
சரி.
பேக் சம்ப் அப்படியே. இது இம்போர்ட்டட் ஸ்டாண்டு, இம்போர்ட்டட் ராக்.
ஆஹா, பின்னாடி ஓகே. ம்
இது பார்த்தீங்கன்னா செட்டப் 9500 வரும் ஃபுல் செட்டப்.
சரி சரி.
இதுக்கும் அந்த ceramic, carbon, skimmer, rock, sand, salt, light, மொத்தம் 13 மெட்டீரியல் வரும்.
ஆ பேசிக்காக எவ்வளோக்கா செட் பண்ணலாம் மெரைன் டேங்க்கு?
பேசிக் பார்த்தீங்கன்னா தான் சொல்கிறேன், 9500 ஃபஸ்ட்டு சம்பு.
ஃபஸ்ட்டு இந்த டேங்க் சைஸு பேக் சம் போடு.
அது வந்து பேக் சம்பு 9500 வரும்.
ஓகே, சரி.
இதே பாட்டம் சம்பா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ரூபா வரும்.
என்னக்கா வித்தியாசம் அது?
ஏன்னா பாட்டம் சம்புனா கீழே வந்து ஒரு 4 பேக்கெட் செராமிக்னா பேக் சம்புக்கு 2 பேக்கெட் செராமிக் வரும்.
ஓகே ஓகே.
இதுல எக்ஸ்ட்ரா ஃபிஷ் போட்டு பண்ணலாம். அதுல ஃபிஷ் ஒரு 4 மீன் தான் பண்ண முடியும் பேக் சம்புல.
ஆ பண்ணுவோம். ஓகே ஓகே, அந்த
ஆனா பெனிஃபிட் எதுன்னா நம்ம பாட்டம் சம்பு தான் பெஸ்ட்.
வாட்டர் சம்ப். ஓகே, சரி,
என் நேம் வந்து சங்கீதா. என் ஃபோன் நம்பர் வந்து 9940162235.
ஓகேக்கா, thank you.
தேங்க்யூம்மா.
பண்ணி போட்டு விட்டுருங்க.
Okay okay. So மக்களே, இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஷ் கடைலாம் பார்த்தோம். இப்போ வந்து ஃபிஷ் அண்ட் அக்சரிஸு ஃபுட்டு இருக்க கடைக்குள்ளே வந்திருக்கோம் நம்ம. ஸோ இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான ஃபுட்ஸ், எல்லா ஃபுட்ஸும் இருக்குது. பீட்டா ஃபீட்லேருந்து ஃப்ளோரான் போடுறதுக்கு, அரவணா போடுறதுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் பம்பு, சப்பு, அதே மாதிரி வந்து நீங்கள் லைட்ஸு, டெக்கரேஷன் ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குது. டேங்க்ஸும் வச்சுருக்காங்க அவங்க. மோட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. லைட்ஸ், இது எல்லாமே லைட்ஸ், இம்போர்ட்டட் லைட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுட்ஸ்லாம் பாருங்கள், நீங்கள் எக்கச்சக்கமான ஃபுட்ஸு நிறைய வெரைட்டியும் வச்சுருக்காங்க. கோல்டு ஃபிஷ் ஃபுட்டு தனியாக வச்சுருக்காங்க. அதுமாதிரி வந்து பேரட் இருப்பாங்க, பேரட்டுக்கும் தனியாக வச்சுருக்காங்க. இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஃபிஷ் இருக்குது இங்கே. எவ்வளோ ஸ்டார்டிங் ஃபுட்டுலாம் என்ன ஸ்டார்டிங் வச்சிருக்கீங்க? 20 ருபீஸ்லேருந்து ஃபுட்டு.
எல்லா பிராண்டும் இருக்கும்.
இப்போ பீட்டாக்கெலாம் எதுவும் நல்லா இருக்கும் போட்டால்?
பீட்டாவுக்கு மொத்தம் 4-5 பிராண்ட் இருக்குது. ராயில் இருக்குது, ப்ரோட்டீன் பீட்டா இருக்குது, டயோ பீட்டா இருக்குது, ஆப்டிமம்ல இருக்குது. பீட்டாலேயே உங்களுக்கு ஒரு 10 வெரைட்டிஸ் ஃபுட் இருக்குது.
நம்ம அரவணா, ஃப்ளோரா எல்லாத்துக்குமே இருக்கா?
அதுக்கும் 4-5 பிராண்ட் இருக்குது. இன்ச்சு கோல்டில் இருக்குது, இன்டர்னில் இருக்குது, வா WA வால இருக்குது, டயோ பிராண்டில் இருக்குது. எல்லாமே வந்துருச்சு. பரனாவுக்கும் நிறைய ஃபுட் வந்துருச்சு. எல்லா மீனுக்கும் வந்து பிராண்டட் நிறைய வந்துருச்சு.
சரி, இப்போ அரவணாவுக்கு நிறைய பேர் லைஃப் ஃபுட்டு போடுவாங்கள்ல, ஸோ எது நீங்கள் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
அது லைஃப் ஃபுட் போட்டிங்கன்னா நீங்கள் லைஃப் ஃபுட்டே தான் போடணும். ரெண்டாவது ஃபுட்டை நீங்கள் மாற்றவே முடியாது. நீங்கள் அது வளர்ற வெள்ளம் லைஃப் ஃபுட்டு தான். ஃபுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 50 ரூபா செலவாகும். லைஃப் ஃபுட்லாம் வாரத்துக்கு 50 ரூபா 100 ரூபா செலவாகும்.
எது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
லைஃப் ஃபுட் தான் நீங்கள் வாங்கி டெய்லி வரணும்ல. அதுவும் போக்குவரத்துலாம் இருக்குல்ல, மீன் கடைக்கு போய் வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்கணும்ல. நீங்கள் ஃபுட்டுன்னா ஒரு பாக்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு மாதம் இருக்கும். பெரிய பாக்ஸ் வாங்கினீங்கன்னா 6 மாதம்.
சொன்ன மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, அண்ட் ப்ராடக்ட்ஸும் நிறையா இருக்குது கடையில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மக்களே பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம வந்து இப்போ பீட்டா கலெக்ஷன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ அங்கே நிறைய எக்கச்சக்கமான பீட்டாஸ் நிறையா வச்சுருக்காங்க இங்கே. ஸோ ஃப்ளோரான் இருக்குது, நல்ல ஹெட்டு நல்லா பெருசாகவே இருக்குது ஃப்ளோரான். இங்கே ஒரு ஃப்ளோரான் இருக்குது. ஸோ ஃப்ளோரான் கலெக்ஷன் வந்து நிறையவே இருக்குப்பாங்க இங்கே.
மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஈல் ஃபிஷ் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி விட்டீங்கன்னா வீட்டில் வரவங்க வந்து யாரா நீங்களான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிஷ் இது. ஸோ பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்குப்பாங்க. அப்படியே பாம்பு மாதிரியே இருப்பாங்க. அப்படியே மேலே எழுதி போட்டாங்க பாங்க. இது எல்லாமே 200 ருபீஸு, இது வந்து 150 ருபீஸு, இது வந்து 300 ருபீஸ் பேர் பாருங்கள். நல்ல பெரிய ஃபிஷ்ஷாக இருக்குது. இது வந்து 300 ருபீஸ் பேரு, இது வந்து 200 ருபீஸு. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாப்லாம் வந்து நீங்கள் மேலே எழுதி போட்டுருவாங்க அவங்க 200 ருபீஸ் எல்லாமே வந்து. ஸோ நீங்கள் எது வேணால் பார்த்து நீங்கள் அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது சில்வர் சார் இருப்பாங்க, நல்லா பெரிய சைஸே இருக்குது. 150 ருபீஸ் 4. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கொய் இருக்குப்பாங்க, நல்ல பெரிய பெரிய கொய் எல்லாமே வந்து கீழே வச்சுருக்காங்க. நியான் இருக்குது, டெட்ராஸ் இருக்குது. ஸோ சில்வர் ஷார்க் பேர் இருப்பாங்க. இது நல்ல பெருசு, இது வந்து 100 ருபீஸ் இது. ஸோ மக்களே, எவ்வளோ நாள் நீங்கள் வந்து kolathur fish market இருக்க கடை எல்லாமே பார்த்தீங்க. ஸோ எல்லா கடையிலையும் வந்து நிறைய ஃபிஷ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அது வந்து சண்டேனா வந்து ஸ்பெஷல் மார்க்கெட் இது. நான் காமிச்சது ஃபுல்லாக வந்து சண்டே தான் ஸ்பெஷல் மார்க்கெட் வந்து சண்டே எல்லாமே இருக்கும். மற்ற நாளில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கடைக்குள்ளெல்லாம் போனாலும் அந்த கடை எல்லாமே வந்து எல்லா நாட்களும் வந்து இருக்கும். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். குவாலிட்டி ஃபிஷ் நீங்கள் ஃபிஷ் செட் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஓரளவு ஒரு பெரிய டேங்க் செட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக கிளம்பி நேராக இங்கே வந்துருங்க. வீட்டு பக்கத்தில் கடை எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். நல்லா இந்த மார்க்கெட் kolathur market வந்தீங்கன்னா கம்மி ரேட்டில் நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ சூரியனும் மேலே ஏறிடுச்சு, ரொம்ப வேர்க்கும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம கிளம்புவோம் இந்த இடத்த விட்டு. ஸோ இதான் அன்னைக்கோட வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய சென்னையில் இருக்கிற மார்க்கெட்ஸ், பிளேசஸ், ஷாப்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும் உங்கள் வீடியோ. அதெல்லாம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. Tata, bye bye.